நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சவங்க எல்லாருமே பணக்காரனா ஆயிருக்காங்களா, கோடீஸ்வரனா ஆயிருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. அதே போல நல்ல விதமான திறமை இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்காத வரை பெயர் புகழும் கிடைக்காது. சரி, உழைக்கிறவங்களுக்கு சரியான முறையில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சா மட்டும்தான் அவங்க ஒரு யோகக்காரனா, கோடீஸ்வரனா, பணக்காரனா மாற முடியும். அது கலியுகத்துல யாராலும் மறுக்க முடியாத உண்மை இல்லைங்களா? சரி, அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்வி முதல் கலைத்துறை வரை கிடைக்க போகிறது. உங்க கையில, உங்க பையில, உங்க வீட்டுக்குள்ள தேடி வரப்போகும் ஒரு மாபெரும் அதிர்ஷ்டம். பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய கஜலட்சுமி யோகத்தால் ரிஷபராசியில பிறந்த நீங்க இந்த யோகத்தை அனுபவிக்க போறீங்க. அதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது இன்றைய பதிவுல விரிவா விளக்கமா பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல உங்க ராசியில ஜென்மத்துல குருபகவான் அமர்ந்திருந்தார். சோ ஜென்ம குரு காலகட்டத்தில் எல்லா விதமான காரியத்திலும் நீங்க விட்டு கொடுத்து சில காரியத்தில் உங்களை இழந்திருப்பீர்கள், உங்களுடைய வருமானத்தை இழந்திருப்பீர்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. தனியா நின்று சில காரியத்தை பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய தனக்காரன் சொல்லுவாங்க குரு பகவானை. அந்த குருவான் இருக்கக்கூடிய வீட்டில் உங்களுடைய ராசிநாதர் சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு போய் சேரப்போறார். மிதுன ராசியில இரண்டு கிரக சேர்க்கை. இப்போ கஜலட்சுமி யோகம்னா என்ன? தனக்காரகன், தங்கத்திற்கு காரக கிரகம் குரு பகவான், பணத்திற்கு காரகரம் குரு பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தெய்வம் அதிபதி யாருன்னு பார்த்தா laxmi தேவி. சோ அப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ராசியில ஒன்று சேர்ந்தால் அது கஜலட்சுமி யோகத்தை உருவாக்கும். அதுவும் இந்த மிதுன ராசியில குரு பகவான் வந்து சேர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆயிருக்குது. ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பார். இப்போ மிதுன ராசிக்கு அவர் மீண்டும் வரணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகும். அப்ப பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மிதுன ராசியில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய குருவோடு சுக்கிரன் சேர்ந்து இந்த கஜலட்சுமி யோகம் உருவாயிருக்கு. இதுல ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ரிஷபராசிக்கு இரண்டாம் வீட்டுல தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகி இருக்கிறது.
அதனால பல காரியங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட போகுது. அதுவும் உங்களுடைய கல்லாப்பட்டி, உங்களுடைய கஜானா, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் இதுல வந்து விழப்போகும் சில அதிர்ஷ்டங்கள். ஆமாங்க, அதுல முதல்ல நான் சொல்லக்கூடியது வாழ்க்கை விஷயத்தை பத்தி பார்த்துருவோம். வருமானத்தை பத்தி அதுக்கப்புறம் பார்ப்போம். வாழ்க்கையில ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்காத Kulanthai bakiyam கிடைக்கும். ஏன்னா புத்திரக்காரகன் ரெண்டுல இருக்கிறாரு, களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறாரு. அப்போ திருமண வாழ்க்கையை முடிந்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கப்படும். சரிங்களா? பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியா குறையும். அந்த பிள்ளைகளால குடும்பத்தில் ஏற்பட்ட கலகம் அல்லது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போன பிள்ளைகள் இவங்கெல்லாம் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில எந்த விதமான ஏக்கம், எந்த விதமான எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் எதுவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இப்ப தலைகீழ மாறி பிள்ளைகளால ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு பெயர் புகழ் கண்டிப்பா நீங்க பெறுவீங்க. அடுத்தபடியா கணவன், ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு கணவர் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தவிடுபடியாகும். காரணம், ரிஷபராசிக்கு எட்டாம் வீடு தனுசு. அந்த தனுசை தான் சுக்கிரனும் பாக்குறாரு, குருவும் பாக்குறாரு ஏழாம் பார்வையா. அப்போ கண்டிப்பா ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு கணவர் வீட்டு வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா குறையும். திருமாங்கல்யம் கைகூடி வரும். அதாவது இன்னும் கல்யாணமே ஆகாத ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கு கல்யாணம் கைகூடி வந்துவிடும். சரிங்களா? அதற்கு யோகங்கள் உண்டு. அப்போ ரிஷபராசிக்காரர்ல பிறந்த ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ரெண்டு உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரப்போது உறுதி. ஒண்ணு குழந்தை, பிள்ளைகள் விஷயம். ரெண்டாவது வாழ்க்கை துணை கண்டிப்பா நடக்கும். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையை முதல் முதல்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது காதல் மலரும், காதலில் வெற்றி கிடைக்கும். காதல் துணை சந்திப்பீங்க, பிரிந்த காதல் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து வேலை சம்பந்தமான விஷயத்தை பத்தி பார்த்துருவோம். கலைத்துறை சார்ந்த ஆடல் பாடல், சினிமா சம்பந்தப்பட்ட துறைகள், டிசைனிங், அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், அழகு சம்பந்தப்பட்ட டிசைனிங் சம்பந்தப்பட்ட ஆடை வடிவமைப்பு சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவு அதில் ஒரு லாபமும் சம்பள உயர்வும், அந்த வேலையில உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை நீங்க நிரூபிக்க போறீங்க. அந்த வேலையில ஒரு பெயர் புகழ் பெற போறீங்க. அடுத்து உணவு சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், கால்நடை வளர்ப்பு, பால் வியாபாரம் மற்றும் ஸ்வீட் கடை மற்றும் ஜவுளி கடை இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை, மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்டை, மிகப்பெரிய ஒரு கமிஷனை, ஒரு வியாபார லாபத்தை கண்டிப்பா கொடுக்க போது இந்த கஜலட்சுமி யோகம். புதிய ஒப்பந்தம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், நீங்க வேற இடத்துக்கு உங்களுடைய உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணி பெரிய அளவு ஒரு பணம் காசு சம்பாதிக்க போறீங்க. சரிங்களா? அடுத்தபடியா சொத்துன்ற ஒரு விஷயம் கண்டிப்பா டூ வீலர் அல்லது கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ அல்லது மாத்துறதுக்கோ உங்களுக்கு யோகம் வருது. உங்களுக்கு யாராவது அன்பளிப்பா, பரிசா, கிஃப்டா ஏதோ ஒரு வகையில அல்லது உங்களுக்கு ஒரு சீர்வரிசை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க ஒரு டூ வீலர் இல்ல கார் வண்டி வாகனம் இதை கொடுக்க போறாங்க. அல்லது அவளுடைய விஷய பொருட்களை நீங்க அனுபவிக்க போறீங்க சில வருடங்கள்.
சரிங்களா? பெரிய பங்களா, பெரிய ஒரு காரு, பெரிய ஒரு வண்டி வாகனத்தை, ஆடம்பரமான ஒரு விஷயத்த நீங்க அனுபவிப்பதற்கு காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஓனர் வேணா அவங்களா இருக்கலாம், ஆனா அனுபவிக்க போவது நீங்க தான். அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கு அன்பளிப்பாக கூட சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வெள்ளி பொருட்கள், தங்க பொருட்கள் சீர்வரிசையாக, அதாவது கிஃப்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ இதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது இந்த சுக்கிரன் குருவும் இணைந்திருக்கக்கூடிய இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம். அப்போ குடும்ப ரீதியான உறவுகளில் அத்தை வழி உறவுகள் மற்றும் தொழில் சம்பந்தமான வழியில் இருக்கக்கூடிய உறவுகள், கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க, சரிங்களா? அதே போல மாமியார் வீடு அல்லது அத்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களால சில பண ஆதாயங்கள், பண வரவுகள், பணம் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது கண்டிப்பா நடக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியா இந்த சுக்கிரன் குரு ரெண்டுமே ராஜ கிரகங்கள் சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில கண்டிப்பா இந்த ஒரு நேர காலத்தில் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு வேலை உறுதியா கிடைக்கும். ஏன்னா ஆறாம் வீடான துலாமிற்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்கிறார். சரிங்களா? அப்போ ராஜகிரகமான குருவோடு சுக்கிரன் இணைந்திருக்கும் போது ராஜ அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கத்தால் சில காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? கவர்மெண்ட் இருந்து ஒரு லோன் கிடைக்கிறது, அல்லது அரசு வேலை கிடைக்கிறது, அரசு வேலை பார்ப்பது மூலமா சில ஆதாயங்கள் நீங்கள் பெறுறது கண்டிப்பா கிடைக்க போகுது, நடக்க போகுது. சரிங்களா? இல்லை நான் ஏற்கனவே ஒரு லோன் வாங்கியிருக்கிறேன், இல்லை ஒரு ஒரு எனக்கு இன்சூரன்ஸ் பணம், ஒரு பிஎஃப் பணம், இல்லை பழைய என்னுடைய தாய் தந்தை சேர்த்து வச்ச சொத்துலேருந்து ஒரு பங்கு எனக்கு ஷேர் வர வேண்டியது இருக்குது, இப்படி ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அந்த தகராறு, அந்த சண்டை சச்சரவு, அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு அதனுடைய பங்கு பணமானது உங்க பேங்க்ல வந்து விழும். கண்டிப்பா உங்க கைக்கு வந்து விழும், உங்க வீட்டுக்கு வந்து விழும். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், நம்ம கையில நம்ம கிட்ட வந்து சேரக்கூடிய பணவரவை சொல்லக்கூடியது. அப்போ சுக்கிரன் குரு அங்க ரெண்டுல அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு பொருளாதார மாற்றம் மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றம் கண்டிப்பா காத்திருக்குது. மிகப்பெரிய அளவு பணம் செல்வாக்கு அப்படின்றது கண்டிப்பா உங்க கையில, உங்க பையில, உங்க வீட்டுல வந்து விழுக போகுது. அதுவும் பெரும் பண தொகை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஒரு நேரத்தில் ரிஷபராசிக்காரங்க கடன் கொடுத்திருந்தா அதை வசூல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கட்டிய வீடு வாங்குறதுக்கும் வீடு சம்பந்தமான விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமா இருக்கும்போது நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிராங்க, தவறான நண்பர்களுடைய நபர்களுடைய சேர்க்கையில் ஈடுபட்டுறாதீங்க. அது பெரிய அளவு உங்களுக்கு பாதகமாக முடியும் எதிர்காலத்தில். சரிங்களா? ஸோ சுக்கிரன் குரு இணைந்திருக்கும் போது கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு கரும்பு தானமா கொடுங்க, உணவா கொடுங்க.
சரிங்களா? கோயில்கள் யானைக்கு கரும்பை உணவாக கொடுக்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு ஒரு பணம் செல்வாக்கு நீங்கள் பெற முடியும். அது குறிப்பிட்டு சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை. ஸோ இந்த மாதிரி வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா பண விஷயத்தில் மாற்றங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ நல்லது. ஆம், இன்றைய பதில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதற்கு பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆசிரியர் தவறாமல் செலக்ட் வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.